கல்லூரி பண்ணதுலேருந்து இப்போ வரலையும் எப்படி இருக்கணும் அப்படியே தான் இருக்கேன். இப்போ நடிகன் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை மறைச்சிட்டு போகிறது, இங்கே பப்ளிக்காக நடந்து போகாமல் உள்ளே போய் உட்காந்துக்கிறது அதெல்லாம் கிடையாது. நான் இன்னமும் ஒரு சாதாரண அதே அலெக்சாண்ட்ராவும் இப்போ நடிகனாக என கல்லூரி காமாட்சாவும் அப்படியே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் இன்னும் பெரிய உச்சத்துக்கு போனாலும் இப்படி தான் இருப்பேன். ஏன்னா வந்து ஒரு மனிதனோட தோற்றங்கள் வந்து காசு பணம் வந்தால் மாற போகிறது இல்லை. ஏன்னா இன்றைக்கி நம்ம கையேந்தி பவனில் சாப்பிட்றோம்னா நாளைக்கு ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிடுவோம், இவ்வளோ தான் வித்தியாசம். ஏன்னா காசு அதிகமாக இருக்குது. ஆனால் கையேந்தி பவனில் இருக்க டேஸ்ட்டுக்கும் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ற டேஸ்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆனால் ஒரிஜினல் ஃபுட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா கையேந்தி பவன் தான்.
கோவா படம் பார்க்க அப்பா அம்மா தேட்டருக்கு கூட்டிகிட்டு போனீங்களா? படம் பார்த்துட்டு அப்பா அம்மா என்ன சொன்னாங்க?
இல்லை, அந்த கோவா படம் பண்ணி முடிச்சுட்டு நான் நெக்ஸ்ட்டு படம் ஷூட் கிளம்ப போகும்போது தான் எங்கள் அப்பா பரதன் சார் ஒரு படம் பண்ணார், விஜய் சார் வச்சு. இப்போ அது ஒரு வாய்ப்பு வந்து வைசாக்கு ஷூட்டிங் கூப்பிட்டு அது போக முடியாமல் போச்சு. இன்னும் நிறைய படங்கள் சொல்லலாம். அஜித் சார் படம், இது நிறையங்கள் வந்து எனக்கு வந்து வாய்ப்பு நிறைய போச்சு. அவள் பேர் தமிழரசி பண்ணும்போது கோ படம் போச்சு. நைட்டு போய் திருநெல்வேலியில் இறங்குறேன், மறுநாள் காலைல ஏவிஎம் ப்ரொடக்ஷன் ஷூட்டிங் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஒரு சூர்யா சார் படம், அயன் படத்துக்கு. ஆமாம், அது பண்ண முடியாமல் போச்சு எனக்கு அந்த படத்தில் மாட்டிக்கிட்டதுனால. நிறைய பெரிய பெரிய அதே மாதிரி நண்பன் படங்களில் வந்து கார் ஓட்ட தெரியாமல் எனக்கு அந்த வாய்ப்பு போச்சு. நம்ம போய் பார்த்தோம்னா கண்டிப்பாக பேசுவாங்க. பட் நம்ம போகிறதில்ல. ஏன்னா வந்து அவங்க வளர்ந்து நிற்கும்போது நம்ம வந்து அவங்களோட அந்த வட்டாரத்தில் போய் நிற்கிறது எனக்கு ஒரு தோணலை. அதனால் எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கங்கே அப்படியே படுத்துக்கிறது. இது பண்ணி மழை தண்ணின்னா அப்படியே கொஞ்சம் எங்கேயாவது போய் ஒதுங்கிடுது. இப்படி ஒரு கேரா பிளாட்ஃபார்ம்னு சொல்லுங்களேன், அப்படி வச்சுக்கலாம். அது தான் நான் இப்படி உங்கள்கிட்ட மறைச்சி சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க.
வணக்கம். நம்ம தமிழ் சினிமாவில் சின்ன ரோல் பண்ணி பெரிய ஆளான நடிகர் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி சின்ன ரோல் பண்ணாலும் நம்ம மனசில் நின்றுட்டு திடீர்னு காணாம போன நடிகர்களும் இருக்காங்க. அப்படி காணாமல் போன ஒரு நடிகரை தேடி கண்டுபிடிச்சி தான் இன்றைக்கி நம்ம இன்டர்வியூ பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
வணக்கண்ணே.
ரொம்ப நாளாகவே உங்களை இன்டர்வியூ பண்ணணும்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி தான் உங்களை தேடி கண்டுபிடிக்க முடிஞ்சது. உங்ககிட்ட கேட்குறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்குண்ணே, ஒன்று ஒன்றா போகலாமா? காமாட்சிங்கிறது யார்? அவர் சினிமாவுக்குள்ளே எப்படி வந்தார்?
காமாட்சிங்கிறது என்னோடய பேர் கிடையாது. என்னோடய பேர் ஒரிஜினல் பேர் அலெக்சாண்டர்.
ஓ ஆ.
நான் வந்து என்னோடய சொந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா ராஜமன்னார்குடின்னு சொல்லி கும்பகோணம் போகிற வழியில், கும்பகோணம் தாண்டினோன்னே ராஜமன்னார்குடி, அதிலேருந்து பார்த்திங்கன்னா திருத்துறைப்பூண்டி போகிற ஊர் போகிற அந்த கோட்டூர் ராயநல்லூர்னு சொல்லி இருக்குது. அந்த ராயநல்லூரில் இறங்கி உள்ளே ஒரு 3 கிலோமீட்டர் போகணும். சிதம்பரக்கோட்டைங்கிற ஒரு கிராமம் தான் என்னோடய கிராமம். நான் 9th படிச்சிருக்கேன். எனக்கு வந்து ஒரு நாலாவது, எனக்கு விவரம் தெரிஞ்ச ஒரு நாலாவதுலேருந்து சினிமாங்கிறது என்னோடய மோகம். சினிமாவில் வந்து நடிகனாகணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசையே.
அதாவது நாலாவது படிக்கும் போதே.
நாலாவது படிக்கும்போது. ஏன்னா அதிக சினிமா வந்து பார்க்குறது உண்டு. இப்போ அந்த சினிமாங்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒவ்வொரு நடிகரையும் பார்க்கும்போது இப்படி மோகன் சாரு, இப்படி விஜயகாந்த் சாரு, ரஜினி சார், இவங்களெல்லாம் பார்க்கும்போது அதே மாதிரி அந்த காமெடி ஆர்டிஸ்ட்டுங்க இருக்காங்கள்ல, சுருளி சாரு, நாகேஷ் சாரு, இப்போ இவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப வந்து இந்த நகைச்சுவையோட ஒரு பேசக்கூடிய ஒரு உணர்வுகளும் அந்த உணர்ச்சிகளும் எனக்கு வந்து அப்போவே இருந்தது. அதனால் வந்து எனக்கு படிப்பு ஏறலை. சினிமாங்கிற அந்த மோகம் வந்து உள்ளே வந்தோடனே எனக்கு அந்த படிப்புங்கிற வாசனைங்கிறது சுத்தமாக மறந்துடுச்சு.
அப்போ எத்தனை வரைக்கும் தானே படிச்சிருக்கீங்க?
நான் 9th தான் படித்தேன். 9th fail ஆனோடனே சொல்லாமல் கொள்ளாமல் ஊரை விட்டு சென்னைக்கு வந்தவன் தான் நான்.
ம். ஓ.
வந்து சினிமாவில் என்ட்ரி ஆகணுங்கிறதுக்காக வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா என்னால் என்ட்ரி கொடுக்க முடியல. ஏன்னா சினிமாங்கிற ஒரு வட்டம் பெருசாக இருந்தது. அப்போ நான் வந்து ஒரு சின்ன வேலைக்கு சேர்ந்துக்கிட்டு ஏவிஎம்மில் வந்து வாட்ச்மேனாக வேலைக்கு சேர்ந்தேன். எப்படியா அந்த சினிமா உள்ளே போகணும்னு சொல்லிட்டு ஏவிஎம் ஸ்டுடியோவில் வாட்ச்மேனாக வேலை செஞ்சேன்.
ஏவிஎம்ல எப்போ வேலைக்கு சேர்ந்தீங்க?
நான் வந்து 93 93 ஏவிஎம்மில் வாட்ச்மேனாக இருந்தேன்.
93ல். எவ்வளோ நாள் வேலை பார்த்தீங்க?
நான் ஒரு 10 மாதம் வேலை செஞ்சேன். அதுக்குள்ளே வந்து நான் சினிமாவில் வந்து இந்த சவுண்ட் எஃபெக்ட்னு சொல்லி ஆடியோகிராஃப் அதில் போய் சேர்ந்தேன்.
10 மாதம் மட்டும். ம். ஆ.
என்னோடய வந்து அந்த முதல் படம் வந்து பார்த்திங்கன்னா சவுண்ட் எஃபெக்டில் வந்து ஏவிஎம் இ தேட்டரில் வந்து மைனர் மாப்பிள்ளைன்னு சொல்லி ஒரு படம் மிக்சிங் போயிட்டு இருந்தது. அதில் போய் நான் வந்து ஜாயிண்ட் ஆனேன். விசி குணா சார் டைரக்டரு, நமது ஐயா அல்டிமேட் சார் அஜித்குமார் சார் ஐயாவும் இவர் ரஞ்சித் சாரும் நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தில் வந்து நான் பார்த்திங்கன்னா அசிஸ்டண்ட்டாக போய் ராசிகருங்கிற ஒருத்தர்கிட்ட சவுண்ட் எஃபெக்டில் போய் வேலை செஞ்சேன். அப்படி வந்து வேலைக்கு சேர்ந்து அதிலேருந்து வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு 10 15 ஒரு 6 7 வருஷம் 8 வருஷம் சினிமா அப்படியே சவுண்ட் எஃபெக்ட்லேயே போயிட்டு இருந்தது. சரி நடிகன் ஆகணும்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம வந்து இப்படி சவுண்ட் எஃபெக்ட்லேயே கிடக்கணும்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு விருமாண்டி வந்து ஐயா கமல் சார் ஐயாவோட படம் எஃபெக்ட்ஸு லியோவிஷனில் பண்ணோம். அவர் சேது சார் தான் எஃபெக்ட்டு, அவர்கிட்ட தான் நான் இருந்தப்போ அந்த படம் வந்து முடிச்சுட்டு வெளில வந்துட்டேன். வெளியில் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நடிகன் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு ஆஃபீஸாக போய் அலைஞ்சேன். ஆமாம், என்னோடய முதல் படம் கல்லூரி தான்.
ம்.
அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தான் அது. ஏன்னா என்னோடய சிரிப்பு, அந்த சிரிப்பு தான் என்னை வந்து அந்த கல்லூரி படத்தில் எனக்கு அந்த வாய்ப்பு வாங்கி கொடுத்தது. எனது டைரக்டர் இயக்குனர் ஐயா என் குருநாதர் சங்கர் ஐயாவும் பாலாஜி சாரும் பாலாசக்திவேல் சார் ஐயாவும் தான் எனக்கு அந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்தாங்க. கல்லூரி படம், அதான் என்னோடய முதல் படம். அதுக்கப்புறம் வந்து
அந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படிண்ணே கிடைச்சது?
அதான் சொன்னேனே, ஒரு ஆஃபீஸில் போய் ட்ரை பண்ணேன், தொடர்ந்து போயிட்டே இருந்தேன். அப்போ வந்து தம்பி நாங்கள் கூப்பிட்றோம் கூப்பிட்றோன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அதை பற்றி யோசிக்க மாட்டேன். வாரம் வாரம் போய் ஆஃபீஸில் போய் நின்று அப்படி நிற்கும் போதே என்னோடய சிரிப்பை பார்த்து எனக்கு அந்த வாய்ப்பை வந்து ஷூட் பண்ணி பார்த்தாங்க. எனக்கு அந்த காமாட்சிங்கிற கேரக்டர் அழகாக இருக்குது, இவர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த காமாட்சிங்கிற பேர் அப்படி தான் வந்தது. கல்லூரி படத்தில் வந்து அந்த வாய்ப்பு கொடுத்தப்போ எனக்கு அந்த காமாட்சிங்கிற கேரக்டர் இன்டீசெண்டான கேரக்டர். ஏன்னா ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையன், அக்கா தங்கச்சிங்களால் ஏமாற்றப்பட ஒரு கேரக்டர் அப்படி யாரும் சொன்னாங்க. அந்த கேரக்டர் வந்து எனக்கு சொல்லும்போது எனக்கு அதில் அப்படியே அதாகவே வாழ்ந்துட்டேன். அந்த படத்தில் அதாகவே வாழ்ந்துருப்பேன் அந்த கேரக்டராகவே. அப்படி தான் எனக்கு வந்து அந்த கல்லூரி காமாட்சிங்கிற அந்த பேர் கிடச்சிது. அதுக்கு முன்னாடி என்னோடய ஒரிஜினல் பேர் அலெக்சாண்டருங்கிறத அலெக்ஸ்ன்னு வச்சு அலெக்ஸ் காமாட்சின்னு வச்சுருக்கேன். கல்லூரி ஆமாம் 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 கல்லூரி அலெக்ஸ் காமாட்சின்னு போயிட்டுருக்கு.
ஓ, இப்போ உங்கள் பேர் வந்து அலெக்ஸ் காமாட்சின்னு சொல்லி வச்சுருக்கீங்க.
இப்படி தான் எனக்கு வந்து இந்த காமாட்சிங்கிற கேரக்டர் உருவானது. பேரும் இப்படி தான் எனக்கு இதானது. ஆனால் அந்த காமாட்சிங்கிற கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ரொம்ப ரீச் ஆச்சு.
கோவா படத்துக்காக வெங்கட் பிரபு சார் உங்களை எப்படி செலக்ட் பண்ணார்?
தேர்வு பண்ணாருங்கிறத விட வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கல்லூரி ஃபிலிம் ரிலீஸ் ஆகி நல்லா போயிட்டு இருந்தது. அப்போ வந்து ஒரு சின்ன இன்டர்வியூக்காக வந்து நாங்கள் பரணி ஸ்டுடியோக்கு போயிருந்தோம். அப்போ வெங்கட் பிரபு சார் வந்து ஒரு வாழ்த்துக்கள்னு சொல்லி நம்ம இவர் ஐயா சீமான் ஐயாவோட படத்தில் நடிச்சிருந்தார். இப்போ அவர் சீமான் ஐயாவும் இவர் வெங்கட் பிரபு சாரும் வந்தாங்க. அப்போ என்னை பார்த்துட்டு வெங்கட் பிரபு சாரும் சீமான் ஐயாவும் கூப்பிட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணார். நல்லா நடிச்சிருக்கீங்க, உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லிங்க. வந்து என்னோடய ஒரிஜினல் பேர் அலெக்சாண்டர் சார், அதில் காமாட்சிங்கிற கேரக்டர் பண்ணியிருக்கேன் தெரியுது. அதில் எப்படி இப்படி நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஒரு கேரக்டர் இப்படி வாழ்ந்துருக்கீங்க, அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டார். டைரக்டர் சார் சொன்னார் இப்படி தான் நடிக்கணும்னு சொல்லி நான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டேன் சார் அப்படின்னு. இப்போ அந்த படத்தை வந்து வெங்கட் பிரபு சார் சீமான் ஐயாலாம் பார்த்துட்டு என்னை ரொம்ப பாராட்டினாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவா படத்தில் வந்து சார் கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்தாரு வெங்கட் பிரபு சார். மற்றபடி வந்து நான் இதுக்காக வந்து எல்லாம் எதுவும் பண்ணல. என்னோடய ஆக்டிவிட்டி வந்து அந்த கல்லூரி படத்தில் பிடிச்சிருந்தது, அதனால் வந்து சார் வந்து என்னை கூப்பிட்டு அந்த வாய்ப்பு கொடுத்தாரு. மற்றபடி ஒன்றும் இல்லை. அதிலேருந்து நான் சார்கிட்ட வந்து இன்னமும் அப்படியே அந்த மரியாதைக்குரியாவே நடந்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் அவரை போய் பார்க்குறது போகிறது எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ கூட போய் நான் பார்த்து தான் வந்தேன். இந்த படத்தில் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன் வாய்ப்பு விஜய் சார் ஐயா படத்தில். அதனால் வந்து எனக்கு இதில் எதுவும் கொடுக்கல. நெக்ஸ்ட்டு படம் கண்டிப்பாக இருந்தால் எனக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு.
கோவா படத்தில் ஃபாரின் பொண்ணுக்கு மாப்பிள்ளை நடிச்சிங்கல்ல, அந்த அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த கோவா படத்தோட விஷயங்கள் வந்து எப்படி பகிர்ந்துக்கிறேன்னா ரொம்ப ஹாப்பியான டீம். வெங்கட் பிரபு சாரோட டீம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு டீம். எந்த ஒரு நடிகரையும் வந்து மரியாதை இல்லாமல் ட்ரீட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப ஜாலியாக வேலை வாங்கக்கூடிய ஒரு டைரக்டர்னு பார்த்தீங்கன்னா நான் பார்த்ததுலேயே வந்து வெங்கட் பிரபு சார். ரொம்ப டென்ஷனுங்கிறதுனா என்னென்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு டீமில் போய் நான் அந்த கோவா பண்ணும்போது எனக்கு வந்து இன்னும் ரொம்ப எனர்ஜியாக இருந்தது. இப்போ வந்து வெங்கட் பிரபு சார் சொன்னார், இந்த மாதிரி ஒரு கதை வந்து பார்த்திங்கன்னா உங்களை வச்சு தான் இருக்குங்க மச்சி, இது மாதிரி ஒரு கேரக்டரு ஒரு 2 நாள் வரும் பண்ணுறீங்களா அப்படின்னாரு. கட்டாயமாக சார் அப்படின்னு சொன்னால் அப்போது அந்த ஸ்கிரிப்டு கொஞ்சம் எனக்கு சொன்னார், இது ஃபாரினர்ஸை கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. இப்போ அந்த அது நான் உண்மையிலேயே நினச்சி பார்க்கல, மிகப்பெரிய ஒரு ரீச் ஆயிடுச்சு எனக்கு கோவா. கல்லூரிக்கு அப்புறம் மிகப்பெரிய ரீச் ஆனது வந்து கோவா எனக்கு ஒரு பெரிய.
கோவா.
ஆமாம், அந்த அனுபவங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்கும். என்னென்னா அவங்கெல்லாம் வந்து ஒரு ஜாலியாக, இப்போ நம்ம டேக் வாங்கினோம்னு வச்சுங்களேன், take it easy, next take போகலாம் விடுங்க அப்படின்னு சொல்லி ஜாலியாக தட்டி கொடுக்குற ஒரு டீமு. அது வந்து மாதிரி பார்த்திங்கன்னா வெங்கட் பிரபு சார் கோவப்பட்டு நான் அது வரையும் பார்த்ததே கிடையாது. அவர் கோவமாக யாரையும் பேசி பார்த்ததில்ல. எங்கிட்டேலாம் அப்படியெல்லாம் எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. ஜெய் சார் கூட வந்து அது ரெண்டாவது படம் தான், அவள் பேர் தமிழரசுன்னு சொல்லி ஒரு படம் பண்ணேன் ஜெய் சார் கூட. அடுத்தது கோவா பண்ணேன்.
ஓ, அதுக்கடுத்து கோவா பண்ணிருக்கீங்க.
கோவா பண்ணேன். அதனால் வந்து எனக்கு ஜெய் சார்லாம் ரொம்ப க்ளோஸ். ஓ, அதனால் நான் ஜெய் சாரோட ஃப்ரெண்டாக தான் நடிச்சிருப்பேன். அதில் என்னை தேடி தான் வருவாங்க மதுரைக்கு.
ஆமாம்,
அப்போ நான் அந்த ஃபாரினர்ஸை கல்யாணம் பண்ணும்போது இந்த மாதிரி மூஞ்சிக்கே ஒரு கிடைக்கும் போது நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க கோவா கிளம்பி போவாங்க.
கண்டிப்பாக.
அதுதான் அந்த டீம் பொறுத்தவரையிலையும் இப்போ வரையும் சரி ஒரு ஜாலியான டீம். எனக்கு அந்த என் லைஃப்லேயே மறக்க முடியாத ஒரு டீம்னா அவங்க தான். என்னென்னா அவ்வளோ ஒரு அற்புதமான டீம்.
அந்த டீமில் உங்களுக்கு வித்தியாசமான அனுபவம் ஏதாவது ஏற்பட்டிருக்கா?
இல்லை, எனக்கு வித்தியாசம்னா வந்து ஒன்றும் இல்லை, என்கிட்ட எல்லாருமே ஜாலியாக தான் பேசுவாங்க.
டைரக்டர் வெங்கட் பிரபு சார் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியாக நடந்துக்குவாருன்னு சொன்னீங்க. இப்போ மற்ற ஆர்டிஸ்ட்ல எப்படி உங்கள்கிட்ட நடந்துக்குவாங்க?
எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பாங்க என்கிட்ட. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க.
ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பாங்க.
பிரேம்ஜியாக இருக்கட்டும், ஒரு சாராக இருக்கட்டும், அப்புறம் ஜெய் சாராக இருக்கட்டும், அப்புறம் வைஃபோ சாராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து என்கிட்ட ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக.
சரிங்க. கோவா படம் பார்க்க அப்பா அம்மா தேட்டருக்கு கூட்டிகிட்டு போனீங்களா? படம் பார்த்துட்டு அப்பா அம்மா என்ன சொன்னாங்க?
இல்லை, அந்த கோவா படம் பண்ணி முடிச்சுட்டு நான் நெக்ஸ்ட்டு படம் ஷூட் கிளம்ப போகும்போது தான் எங்கள் அப்பா டெத் ஆகிட்டார்.
ஓ!
அதனால்
இப்போ படத்துக்கு அப்புறம், படத்துக்கு முன்னாடியாண்ணே?
இல்லை, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இறந்துட்டார்.
படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி.
ஆமாம்.
ம்.
அதுக்கப்புறம் அப்பா இறந்து அந்த காரியம்லாம் முடிஞ்சு திரும்ப நான் வந்து சென்னைக்கு வந்து வெங்கட் பிரபு சார் மறுபடியும் போயிட்டு மங்காத்தாவுக்காக போய் பார்க்க போயிருந்தேன். அப்போ அதில் இன்னொரு பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா கொஞ்ச நேரம் கழிச்சு எங்கள் அம்மா இறந்துட்டாங்க.
எது மங்காத்தா படத்தோட பேச்சுவார்த்தை நடக்கும்போது இறந்துட்டாங்கன்னு சொல்கிறீங்களா?
அப்புறம் போய் பார்த்துட்டு சாரை பார்த்துட்டு வரும்போது கொஞ்ச நாள் கழித்து அம்மா இறந்துட்டாங்க.
ம்.
அப்போ அதனால் வந்து என்னால் வந்து அதிலேருந்து மீண்டு வர்றது என்னால் என்னென்னா, எங்கள் அப்பா ஒரு லைட்டாக ஹேண்டிகேப்டு, நான் வீட்டில் லாஸ்ட்டு பையன், கடைக்குட்டி பையன்.
ம். சரி. ம்.
ஒரு சினிமாங்கிறது வந்து அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யாருமே வந்ததில்லை.
ம்.
நான் வந்து இப்படி ஒரு நடிகனாகி வந்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய கேரியர் வந்து வேறு மாதிரி இருக்கணும். நான் நம்ம வந்து அப்பா ஒரு ஹேண்டிகேப்டாக இருக்கார், நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நல்லா வச்சுக்கணும், நம்ம நல்லா வந்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த காமெடியில் நல்லா வந்துகிட்ருக்கோம் அப்படின்ட்டு ஒரு நல்ல விஷயங்கள் வந்து நான் வந்து பண்ணி அவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கும்போது அப்பா இறந்துட்டார்.
ம். ம். ஓ!
அப்புறம் அம்மா அதுலேருந்து என்னால் மீள முடியல. அந்த மீள முடியாமல் ரொம்ப இதாகி போச்சு. இப்போ அவங்கெல்லாம் இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த கொரோனாங்கிற ஒரு இன்சிடென்ட் வந்தது.
ம்.
அதில் வந்து சென்னைக்கு வர முடியாமல் போச்சு. சென்னைக்கு வர முடியாமல் போனோன்னே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நான் நடித்த படங்கள் அந்த இதெல்லாம் வந்து திரும்ப என்னால் இது பண்ண முடியல. வேறு மாதிரி ஒரு மனசு கஷ்டமாகி உள்ளே இருந்துட்டேன். இப்போ மறுபடியும் அந்த ரீஎன்ட்ரி கொடுக்குறதுக்கு இன்னமும் அந்த சினிமாவில் போராடிட்டு தான் இருக்கேன். பட் போராட்டங்கிறது வந்து சினிமாவை பொறுத்தவரையிலும் ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து யார் சினிமாவை நம்பி போராடுறாங்களோ கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. அது வந்து உலகத்தில் வந்து இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏன்னா அந்த சினிமா வந்து நம்மளை வந்து என்றைக்குமே கைவிடாது.
ம். ம்.
ஏன்னா நேசிக்கக்கூடிய ஒரு தொழில் வந்துன்னு பார்த்திங்கன்னா நம்ம அந்த தொழிலை நம்ம நேசிக்கும் போது அது நமக்கு வந்து என்றைக்குமே வந்து நமக்கு கெடுதல் ஆகாது. என்றைக்குமே வந்து ஒரு நல்லதாக நடக்கும். கண்டிப்பாக திரும்பவும் நான் பழைய மாதிரி அலெக்ஸ் என்ற இந்த காமாட்சி வர்றதுக்கான வாய்ப்புகள்.
அப்போ அந்த ஊர்ல இருந்த டயத்துல எத்தனை பட வாய்ப்புகள் உங்களுக்கு தட்டி போயிருக்கு?
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பரதன் சார் ஒரு படம் பண்ணார், விஜய் சார் வச்சு. இப்போ அது ஒரு வாய்ப்பு வந்து வைசாக்கு ஷூட்டிங் கூப்பிட்டு அது போக முடியாமல் போச்சு. அப்புறம் வந்து இன்னும் நிறைய படங்கள் சொல்லலாம். அஜித் சார் படம், இது நிறையங்கள் வந்து எனக்கு வந்து வாய்ப்புகள் நிறைய போச்சு.
ம்.
அவள் பேர் தமிழரசு பண்ணும்போது கோ படம் போச்சு. இது நம்ம இவர் ஜீவா சார், கேவி ஆனந்த் சாரோட படம்.
ம். ஆமாம்.
அது நான் வந்து இன்றைக்கி நைட்டு போய் திருநெல்வேலியில் இறங்குறேன், மறுநாள் காலைல ஏவிஎம் ப்ரொடக்ஷன் ஷூட்டிங் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. இவர் சூர்யா சார் படம், நம்ம அயன் படத்துக்கு.
அயன்.
ஆமாம், அது பண்ண முடியாமல் போச்சு எனக்கு அந்த படத்தில் மாட்டிக்கிட்டதுனால. நிறைய பெரிய பெரிய அதே மாதிரி நண்பன் படங்களில் வந்து கார் ஓட்ட தெரியாமல் எனக்கு அந்த வாய்ப்பு போச்சு.
கார் ஓட்ட தெரியாதனால நண்பன் படம் வாய்ப்பு மிஸ் ஆகிடுச்சு.
கார் ஓட்ட தெரியாததுனால, டிரைவிங் தெரியாததுனால எனக்கு அந்த நண்பன் படம் போச்சு.
நீங்கள் முத முத நடித்த படத்தை பார்த்துட்டு ஊரில் இருக்கவங்கள என்ன சொன்னாங்க?
அந்த படம் கல்லூரி படம் பார்த்துட்டு என்னை வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணாங்க. ஊரே வந்து பாராட்டுனுச்சு. நடிகர் அப்போ இருந்தாங்க, அப்பா அம்மா ரெண்டு பேருமே இருந்தாங்க.
அப்போ அப்பா அம்மா இருந்தாங்களா அந்த டைமில் உங்க கூட? ஆ.
அப்பா அம்மாவும் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு என் பையன் நடிகர் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம், ஒரு அதான் அளவு கடந்த ஒரு அன்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பாசம் அது. ஆனால் என்னென்னா, நான் வந்து எல்லோரும் வந்து இந்த ஊர்லேருந்து காசு தூக்கிட்டு வர்றது, காசு வாங்கிட்டு வர்றது அப்பா அம்மாக்கிட்ட அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாமே இப்போ வரலையும் என்னோட இண்டிவிஜுவல் தான். நான் மட்டும் கஷ்டப்பட்டு நான் மட்டுமே இந்த யாருக்கிட்டையும் எதுக்காகவும் நான் போய் இது வரலையும் நிற்கிறேன்.
அவ்வளோ செல்லமாக வளர்ந்துருக்கீங்க.
இல்லை, அப்படி இல்லை. நம்ம வந்து வளர்த்தது மட்டும்தான் அப்பா அம்மா ஒழிஞ்சு திரும்ப அவங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது. நம்மளோட கேட்டகரி படிக்க சொன்னால் படிப்பு வரல. இப்போ இந்த படிப்பு வரலைங்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசித்து என்னோடய முடிவு தான் இந்த நடிகன் ஆகணுங்கிறது. இப்போ அவங்களோட ஆசை கிடையாது. ஆனால் அவங்களோட ஆசை, அப்பா அம்மாவோட ஆசை, நான் நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும் படிச்சுட்டு அப்படின்னு இருந்தது. ஆனால் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்போ நான் வந்து அவங்கள்ட்ட போய் நிற்க முடியாதுல்ல. நான் சினிமா நடிக்க போகிறேன், எனக்கு பணம் கொடுங்க, நான் ஊரை விட்டு போகிறேன் அப்படின்னு கேட்க முடியாதுல்ல.
கண்டிப்பாக.
அதனால் வந்து நான் அவங்கள்ட்ட எதுவும் கேட்கல. நானாகவே வந்து இப்போ வரலையும் என்னோட வீட்டுங்கள்லேருந்து நான் ஒரு ரூபா எதிர்பார்த்தது கிடையாது. இந்த நிமிஷம் வரலையும் இப்போ வரலையும்.
ஓகே. ஓகே. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சானே?
ஏன்னா இன்னும் கல்யாணம் ஆகலை சார், கல்யாணம் ஆகலை.
இன்னும் கல்யாணம் ஆகலை. அப்பா அம்மா இருக்கும்போது உங்களுக்கு பொண்ணு பார்க்குற அந்த மாதிரி விசேஷங்கள் ஏதாவது பேசியிருக்காங்களா?
இல்லை பார்த்தாங்க சார், ஆனால் பட்டு செட் ஆகலை.
ஆ.
அது அவ்வளோதான். சினிமாக்காரங்கன்னா என்னென்னு தெரியல, பொண்ணு கொடுக்கறது யோசிக்கிறாங்க. என்ன பண்ணுறது? அது வந்து விதி விலக்கா இல்லை இயற்கையான்ட்டு தெரியல. அதுதான் ஒன்றுமே புரியாமல் இருக்குது எனக்கு.
கோவா படத்துக்கு அப்புறம் நீங்கள் வெங்கட் பிரபு சார் படத்தில் நடிக்கலை. அதுக்கப்புறம் கிட்டன் செல்வி அவரை மீட் பண்ணீங்களா?
இல்லை, நான் போய் பார்த்தேன் சார். இப்போ நான் போய் கோர்ட் படத்துக்கு போய் பார்த்தேன்.
ம்.
எனக்கு வந்து அது எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன் வாய்ப்பு. அதனால் அவர் சாரை பார்க்க முடியல.
ஆஃபீஸில் போய்ட்டு நான் என்னோடய ஃபோட்டோஸ் கொடுத்துட்டு வந்தேன். காமாட்சி வந்துட்டு போகணும் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் சார்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். பட் எனக்கு அதில் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்திருந்தால் கண்டிப்பாக கூப்பிட்ருப்பாரு. இல்லை, அப்போது ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் வேறு நடந்து போச்சு எனக்கு. ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். இதுதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. பார்க்கணுன்னு இல்லை, எனக்கு கண்டிப்பாக இருந்திருந்தால் கண்டிப்பாக கூப்பிட்ருப்பார். ஏன்னா அவ்வளோ ஒரு நல்ல மனிதர் எனக்கு தெரிஞ்சு, என்னை பொறுத்தவரையிலையும்.
சினிமாவுக்கு வந்துட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் சந்தித்த போராட்டங்கள் என்ன?
அது வந்து ஒரு மனிதன் வந்து சினிமாவில் வந்து போராடி ஜெயிக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் உள்ளது தான். இப்போ அந்த போராட்டத்தை வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. இந்த போராட்டத்தை சொல்லி சொல்லி இருந்தோம்னா அந்த நம்ம வந்து ஜெயிச்சதுக்கான காரணங்கள் வந்து இல்லாமல் போயிடும் இல்லைங்களா?
ஓகே.
அதனால் அந்த போராட்டத்தை பற்றி சொல்ல வேணாம். ஏன்னா எல்லோரோட மனிதனோட வாழ்க்கையிலையும் இப்போ ஒரு போராட்டம் இருக்குது. அது என்னதுலேயும் இருக்குது. நான் என் போராடி நான் ஈஸியாக கிடத்தது அப்படின்னு நான் சொல்ல, போராட்டம் இருக்குது, அதிக போராட்டம். ஏன்னா இதுக்காகவே வந்து நம்மளை முழுக்க முழுக்க சினிமாவுக்காக அர்ப்பணிச்சுக்கிட்டோம் நம்ம. அந்த போராட்டங்கிறது வந்து நம்ம ஜெயிக்கும்போது அந்த போராட்டம் அந்த வலி எல்லாமே போயிடும் இல்லையா?
கண்டிப்பாக.
அந்த மாதிரி நான் வந்து அதை ஃபீல் பண்ணுறேன். மற்றபடி எனக்கு வந்து தெரியுங்க, போராடாமல் யாருமே ஜெயிச்சது கிடையாது. எந்த ஒரு மனிதரும் இன்றைக்கி உச்சத்தில் இருக்க அத்தனை பேரும் போராட்டத்தோட வெற்றி தான் இன்றைக்கி அவங்களோட உச்சம்.
நீங்கள் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் தனியாக இருந்தீங்களா இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தாங்களா?
நம்ம தங்குனதே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே எங்கேயாவது படுத்துக்கிறது. இப்போ நம்ம ரூம் எடுத்து தங்குற அளவுக்கு வசதி இல்லை அப்போல்லாம் வந்தப்போ.
சரி.
அதனால் எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கங்கே அப்படியே படுத்துக்கிறது. இது பண்ணி மழை தண்ணின்னா அப்படியே கொஞ்சம் எங்கேயாவது போய் ஒதுங்கிடுது. இப்படி ஒரு கேரா பிளாட்ஃபார்ம்னு சொல்லுங்களேன், அப்படி வச்சுக்கலாம். அதுதான் நான் இப்படி உங்கள்கிட்ட மறைச்சி சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க.
சரி.
இதுதான் இது வந்து எல்லாருக்கும். அதுக்கப்புறம் தான் என்னோடய போராட்டங்கள் வந்து இதாகி அதுக்கப்புறம் கொஞ்சம் நான் காசு சம்பாரித்து ரூம் எடுத்து தனியாக தங்கியிருக்கேன். இப்போ வரலையும் நான் இருந்த இடத்துல தான் இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கேன், அதே பில்டிங்கில்.
ஓகே.
என்னோடய பில்டிங் ஓனர் வந்து அவ்வளோ ஒரு தங்கமான மனிதர். அவர் இன்றைக்கி எனக்கு வந்து அங்கெல்லாம் ஆதரவு கொடுக்கணும்னா இன்றைக்கி நான் வந்து சினிமாவில் வந்திருக்க முடியாது. இன்னமும் வந்து எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்கார். நான் வந்து அவ்வளோ ஒரு எப்படின்னா ஒரு அப்பா ஸ்தானம்னு சொல்லலாம். ஒரு சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவ்வளோ ஒரு இது யாரும் வந்து பண்ண மாட்டாங்க. ஆனால் எங்கள் ஓனர் வந்து எங்கள் பில்டிங் ஓனர் வந்து எனக்கு ஒரு அப்பாவாக தான் கடவுளாக தான் இது தெரிகிறார்.
இன்னொரு அப்பா மாதிரி இருந்திருக்காரு.
ஏன்னா வந்து அப்பா மாதிரி கடவுளாகவும் தெரிகிறார். ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு பசினாலும் சரி நம்ம வாடகை கொடுக்குறோம் கொடுக்கல, காசு கொடுத்து போய் முதல்ல சாப்பிட்றோம் அப்படிங்குவார். இப்படி இருக்கும்போது இன்ன வரலையும் எனக்கு அந்த போராட்டம் இருந்துக்கிட்டு இன்னுமே எனக்கு செஞ்சுட்டு தான் இருக்கார். ஆனால் நான் காசு இருந்தால் கரெக்டாக கொடுத்துருவேங்கிறது அவருக்கு தெரியும். அதனால் வந்து அந்த ஒரு விஷயம் இன்னமும் எனக்கு அந்த போராட்டம் போயிட்டு தான் இருக்குது.
நீங்கள் சினிமாவுக்குள்ளே வந்த புதுசில் உங்களுக்கு ஒரு நட்பு வட்டாரம் இருந்திருக்கும்ல, அந்த நட்பு வட்டாரத்தில் யாராவது பெரிய நடிகர்களாக இருக்காங்களா?
காதல் சுகுமார் அண்ணன், சார் யோகி பாபு சார் எனக்கு தெரிஞ்சவர் தான்.
பார்த்திங்கன்னா நம்ம அம்பானி சிங்கர் சின்ராசுங்கிறவர்.
ம். யோகி பாபு சார் பெரிய நடிகர் ஆயிட்டார்ல, இப்போ அவர் உங்ககிட்ட பேசுவாரா?
நம்ம போய் பார்த்தோம்னா கண்டிப்பாக பேசுவாங்க. பட் நம்ம போகிறதில்ல. ஏன்னா வந்து அவங்க வளர்ந்து நிற்கும்போது நம்ம வந்து அவங்களோட அந்த வட்டாரத்தில் போய் நிற்கிறது எனக்கு ஒரு தோணலை. போய் பார்க்கணுன்னு எனக்கு இதாகல.
இல்லை அவங்க படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு ஏதாவது உங்களை தேடி வந்திருக்கீங்களா?
ஏன் நான் இவ்வளோ நாள் எங்கடா இருந்தீங்கன்னு சொல்லி நான் ஒரு படம் பண்ணேன்.
ம்.
அதில் யோகி சார் பண்ணியிருக்காரு, அவர் தனியாக பண்ணியிருக்காரு, நான் அதில் தனி ட்ராக் பண்ணியிருப்பேன்.
ஓ, தனித்தனி கேரக்டராக தனித்தனி ட்ராக்காகவும் பண்ணியிருக்கீங்க.
அது தனித்தனி கேரக்டர். ஆனால் சந்திச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ஓகே.
கெவின் சொல்லி டைரக்டர் நம்ம நண்பர் ஒருத்தர்.
ம்.
இப்படி வந்து இருக்கும்போது இதுதான். இதில் வந்து ஒன்றும் நம்ம சொல்கிறதுக்கான ஒன்றும் இல்லை.
சரி.
இப்போ அவங்க வந்து அவங்க நடிச்சுட்டு போயிட்டார், அவர் உச்சத்தில் இருக்கார். நாம் நம்ம என்னவோ அதை நான் பண்ணேன்.
கோவா படத்துக்கு அப்புறம் எங்கண்ணா போனீங்க? எங்க காமாட்சி அண்ணன் எங்கே போனாரு அப்படிங்கிற ஒரு ரொம்ப பெரிய தேடலுக்கு அப்புறம் தான் உங்களை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம்.
இல்லை, கோவாவுக்கு அப்புறம் கோவா படத்துக்கு அப்புறம் வந்து பாபநாசம் பண்ணேன்.
அப்போ அவர் எங்கே போனார் கோவா படத்துக்கு அப்புறம்? ம்.
அப்புறம் இவ்வளோ நாள் எங்கடா இருந்தீங்கன்னு சொல்லி ஒரு கன்னி மூன்று களவாணிகளும், அப்புறம் சிகப்பு எனக்கு பிடிக்கும், காட்டு பைசா இருந்த காளி, மதுரை சம்பவம் பண்ண டைரக்டர், அவரோட படங்கள் 3 படம் பண்ணியிருக்கேன்.
ம்.
மதுரை சம்பவம், காட்டு பைசா இருந்த காளி, சிகப்பு எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. நேற்று கூட முரசு சேனல்லேயே அதிலேயே போட்டாங்க போல இருக்குது மதுரை சம்பவம். டைரக்டர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார், போடுறாங்க மதுரை சம்பவம் பார்ப்போம் அப்படின்ட்டு. அதனால் வந்து நிறைய பண்ணிட்டு தான் இருந்தேன் நான். பட் இந்த என்னோடய இழப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து எங்கள் அப்பா அம்மா இறந்தது தான் எனக்கு பெரிய இழப்பு. அப்போ தான் நான் வந்து இந்த கொரோனா டயத்துலாம் வர முடியல.
மிகப்பெரிய இழப்பு. ஏன்னா அந்த டயத்தில் தான் நீங்கள் எந்த படமும் பண்ண முடியாமல் இருந்த நேரம்.
ஆமாம், அதனால் பண்ண முடியாமல் போச்சு.
ம்.
இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இப்போ வந்து எனக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கே ஒரு 2-3 படம் இருக்குது. அடிச்சோடுன்னு சொல்லி ஒரு படம், என்னோடய நண்பர் டைரக்டர் மஞ்சுநாத்னு சொல்லி.
ம். ம்.
இப்போது ஒரு படம் போயிட்டுருக்கு, வினோபா சார் டைரக்டரு, ஈசான்னு சொல்லி ஒரு படம் போயிட்டுருக்கு. 2 படம் போயிட்டுருக்கு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் வந்து இந்த படம் ரீஎன்ட்ரி ஆனால் நான் கண்டிப்பாக மறுபடியும் பழைய மாதிரி வரத்துக்கான வாய்ப்புகள் எனக்கு இன்னும் நிறைய இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக அந்த சினிமா வந்து எனக்கு கண்டிப்பாக பெரிய ஒரு நிலைமைக்கு கொண்டாடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் போயிட்டுருக்கோம்.
முதல்ல இருந்த காமாட்சிக்கும் இப்போ இருக்க அலெக்சாண்டர் காமாட்சிக்கும் இருக்க வித்தியாசம் என்னன்னா?
கல்லூரி பண்ணதுலேருந்து இப்போ வரலையும் எப்படி இருக்கேனோ அப்படியே தான் இருக்கேன். ஏன்னா வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை.
அப்படியே தான் இருக்கு.
இந்த இப்போ நடிகன் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை மறைச்சிட்டு போகிறது, இங்கே பப்ளிக்காக நடந்து போகாமல் உள்ளே போய் உட்காந்துக்கிறது அதெல்லாம் கிடையாது. நான் இன்னமும் ஒரு சாதாரண அதே அலெக்சாண்ட்ராவும் இப்போ நடிகனாக என கல்லூரி காமாட்சாவும் அப்படியே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் இன்னும் பெரிய உச்சத்துக்கு போனாலும் இப்படி தான் இருப்பேன். ஏன்னா வந்து ஒரு மனிதனோட தோற்றங்கள் வந்து காசு பணம் வந்தால் மாற போகிறது இல்லை.
ஏன்னா இன்றைக்கி நம்ம கையேந்தி பவனில் சாப்பிட்றோம்னா நாளைக்கு ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிடுவோம். இவ்வளோ தான் வித்தியாசம். ஏன்னா காசு அதிகமாக இருக்குது. ஆனால் கையேந்தி பவனில் இருக்க டேஸ்ட்டுக்கும் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ற டேஸ்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆனால் ஒரிஜினல் ஃபுட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா கையேந்தி பவன் தான். என்ன அதனால் வந்து கடந்து வந்த பாதைகளை வந்து நம்ம வந்து மறக்கவே கூடாது.
கண்டிப்பா.
ஏன்னா மறந்துட்டோம்னா நம்ம மனுஷன் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்க. ஏ இப்போ பெரிய ஆளாயிட்ட, ஒரு பெரிய பெரிய நடிகை, என்ன அதெல்லாம் போய் சாப்பிடணும். எவ்வளோ பெரிய நடிகனாக இருந்தாலும் அதே உடம்பு தான், அதே வாய் தான், அதே ருசி தான், அதே நாக்கு தான், அதே கண்ணு தான், வாய் தான்.
கண்டிப்பா.
என்ன மாற்றங்கள் தான் வந்து மாறுதே ஒழிஞ்சு மனிதனோட வாழ்க்கை மாறாது.